வணக்கம் பிள்ளைகள். ஒற்றை எண்களை காண்றதில் டே லெவனில் பார்த்துக்கொள்ளுவோம். எவ்வாறான கணக்கண்டு ஒன்று மூன்று ஐந்து என தொடங்கும் எண் வரிசையில் மூன்றாவது ஒற்றை எண். மூன்றாவது ஒற்றை எண். அப்போ ஒன்று ரெண்டு மூணு, மூணாவது ஒற்றை எண் என்ன? ஐந்து. இலகுவாக கண்டுபிடிச்சிட்டேன். இது எப்படி வந்தன்ற பார்க்கணும். என்ன இப்போ ஐம்பதாவது அறுபதாவது ஒற்றை எண் கேட்டால் செய்யணுமே. அப்போ எப்படி வந்தன்னு பார்க்கணும். மூன்றாவது ஒற்றை எண் தானே. மூன்றாவது ஒற்றை எண் என்ன நம்மளுக்கு? ஐந்து. இந்த ஐந்து எப்படி வந்திருக்கும்னா மூணாவது ஒற்றை எண். அப்போ மூன்று எல்லாத்தையும் இரண்டு அளவு இருங்க, ரெண்டு இரண்டு எத்தனை? ஆறு. ஆறு சய ஒன்று ஐந்து. வருதா வரலையா? வருது. அதே போல தான் பத்தாவது ஒற்றை எண்ணு கேட்காங்க. என்ன எத்தனாவது ஒற்றை எண் கேட்காங்க? பத்தாவது ஒற்றை எண். பத்தாவது ஒற்றை எண் என்ன? பத்து தர ரெண்டு, பத்து ரெண்டு எத்தனை? இருபது சய ஒன்று. அப்போ எத்தனை? பத்தொன்பது. அப்போ பத்தாவது ஒற்றை எண் நம்மளுக்கு என்ன? ஆ பத்தாவது பத்தாவது ஒற்றை எண் என்ன நம்மளுக்கு? பத்தொன்பது. சரி, இதுதான் ஒற்றை எண்ணை காண்றதுக்குரிய இலகு முறை. அதாவது வந்து இப்போ எத்தனையாவது கேட்குறாங்களோ, இப்போ மூன்றாவது கேட்டால் மூன்றை ரெண்டால பெருக்கி வார விடையிலிருந்து ஒன்றை கழிக்கணும். பத்தாவது கேட்டால் பத்தில் பத்தை ரெண்டால பெருக்கி வார விடையிலிருந்து ஒன்றை கழிக்கணும். அதே போல் இதே வரிசையில் இப்போ எத்தனையாவது கேட்காங்க? இருபதாவது. எத்தனாவது? இருபதாவது ஒற்றை எண். இருபதாவது ஒற்றை எண் கேட்காங்க. இருபதாவது ஒற்றை எண் கேட்டால் என்ன செய்வோம்? இருபது தர ரெண்டு எத்தனை? நாற்பது சய ஒன்று எத்தனை? முப்பத்தி ஒன்பது. அப்போ இருபதாவது ஒற்றை எண் என்ன? முப்பத்தி ஒன்பது. இருபது தர ரெண்டு, ரெண்டால ரெண்டால பெருக்கி போட்டு விடையை நம்மளா. சரி, அப்போ எல்லா இடத்துலையும் நம்ம என்ன செஞ்சுருக்கிறோம்? இரண்டால பெருக்கி ஒன்றை கழிச்சிருக்கிறோம். இரண்டால பெருக்கி ஒன்றை கழிச்சிருக்கிறோம். இரண்டால பெருக்கி ஒன்றை கழிச்சிருக்கிறோம். சரியா? இதான் வந்து ஒற்றை எண் காண்றதுக்கான இலகுவான வழிமுறை. அடுத்த கிளாஸில் மிச்சத்தை கற்றுக்கொள்வோம். நன்றி.